Kovai மாவட்டம் மேட்டுப்பாளையம் வட்டம் சிறுமுகை அடுத்த பெள்ளேபாளையம் ஊராட்சி மன்றத்தில் 2020 வருடம் பிரஸ் சிவகுமார் தலைவர், துணைத் தலைவர் சுரேந்திரன், ஊராட்சி வார்டு மற்றும் மன்ற உறுப்பினர்கள் பொறுப்பு ஏற்றுக்கொண்ட நாள் முதல் ஊராட்சி மக்களின் கோரிக்கையாக பலமுறை சொல்லப்பட்டு வந்த குறைகள் விண்ணப்பங்களாக மன்ற உறுப்பினர் நேரில் மற்றும் கிராம சபை கூட்டங்களில் பெற்று மன்ற கூட்டத்தில் பேசப்பட்டு தீர்மானம் நிறைவு செய்த காங்கிரீட் சாலைகள், வடிகால்கள், வீதி விளக்குகள், குடித்தண்ணீர், மேல்நிலை தொட்டி முதலிய பணிகள் முடிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் மிகவும் அத்தியாவசிய தேவையான குடித்தண்ணீர் தட்டுப்பாட்டை தீர்க்கும் ஒரு தொலைநோக்கு திட்டமாக இருக்க வேண்டும் என்று ஊராட்சி மன்ற கூட்டத்தில் தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. அதற்கு ஒரே தீர்வு பெள்ளேபாளையம் ஊராட்சிக்கு மட்டும் தனியாக நீரேற்று மற்றும் நீர் உந்து நிலையம் கட்ட வேண்டும் என்று ஊராட்சி மன்ற உறுப்பினர்களால் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதற்கான கட்டுமான பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு பணிகள் தொடங்கி நடைபெற்று வந்த நிலையில் தற்சமயம் 95 விழுக்காடு பணிகள் நிறைவு பெற்றுள்ளது. சென்ற வாரம் குழாய் பதிக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்ற நிலையில் விரைவாக குழாய்கள் பதித்து வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து நேற்று இன்டெக் லெவலில் மின் மோட்டார்கள் பொருத்தி சோதனை ஓட்டம் நடைபெற்றது. பெள்ளேபாளையம் ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர் மற்றும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்களிடம் இதனை பற்றி கேட்டபோது விரைவில் மக்களின் பயன்பாட்டிற்கு மிக விரைவில் கொண்டுவரப்பட உள்ளதாக தெரிவித்தார்கள். 7 கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக கோவை மேட்டுப்பாளையம் செய்தியாளர் நா. முத்துக்குமார்.